Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தம்ப்நெயிலில் பார்த்தது போல் சொர்க்கவாசல் திறக்கப்பட்ட நேரடி வீடியோ காட்சி தான் தற்போது இந்த வீடியோவில் வந்து இன்ட்ரோவில் பார்த்தீங்க, திரும்பவும் பார்க்க போகிறீங்க. அதாவது இன்று மாபெரும் ஏகாதேசிங்க. ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய ஏகாதேசியை விட இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதேசி மிகப்பெரிய ஏகாதேசி என்று அழைக்கப்படும். இந்த ஏகாதேசியில் அனைத்து பெருமாள் கோவில்களில் மெயினான ஒரு கதவானது திறக்கப்படும். ஆக்சுவலி பெருமாள் கோவிலில் எல்லா கதவுகளுமே வந்து திறக்கப்படும். ஆனால் ஒரே ஒரு கதவு மட்டும் திறக்கப்படாமல் பூட்டியே இருக்கும். இது நீங்கள் கோவிலில் போனால் கண்டிப்பாக வாட்ச் பண்ணியிருப்பீங்க. அப்படி பூட்டி இருக்கக்கூடிய கதவு இன்று ஒரு நாள் மட்டுமே திறக்கப்படும். இந்த கதவு திறக்கிறது பார்க்கறதும் சரி, இந்த கதவு வழியாக பெருமாள் வர்றதை தரிசனம் பண்ணுவதும் சரி, நீங்கள் இந்த கதவு வழியாக வருவதும் சரி, அவ்வளோ ஒரு புண்ணியமான விஷயம். ஏன்னா இந்த வைகுண்ட ஏகாதசியுடைய சிறப்பே இந்த சொர்க்கவாசல் என்று சொல்லப்படக்கூடிய இந்த கதவு திறக்கிறது தான். இந்த கதவு திறக்கிறத பற்றி கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமையும் இருக்கும். தெரியாதவங்க இந்த வீடியோவில் வைகுண்ட ஏகாதசியில் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய கதையை ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கெல்லாம் முன்னாடி ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி கதவு திறந்த உடனே பெருமாள் வந்த அற்புத நேரடி காட்சியை தற்போது வீடியோவில் வந்து பாருங்க. அதற்கு பிறகு வைகுண்ட ஏகாதசியுடைய கதையையும் அசுரர்கள் கேட்ட வரத்துக்காக சொர்க்கவாசல் திறக்க சம்மதித்த மகாவிஷ்ணுவுடைய புனிதமான விஷயங்களையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வைகுண்ட ஏகாதசியில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்ட அந்த வீடியோ காட்சியை பாருங்கள். அதற்கு பிறகு மீதி கதையெல்லாம் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் நேரடியாக கோவிலில் பார்த்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். என்ன நண்பர்களே, வீடியோ வந்து பார்த்தீங்களா? ரொம்ப மேலெல்லாம் முழங்க பெருமாள் என்று கோவிந்தா என்று அங்கே இருக்க பக்தர்கள் கத்த பெருமாள் வந்து சொர்க்கவாசல் வழியாக உள்ள வர காட்சியை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இந்த அற்புதமான காட்சியை இன்று நீங்கள் பார்த்தது சாட்சாத் கோவிலில் போய் பெருமாளை சொர்க்கவாசல் வழியாக பார்த்த புண்ணியம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலை இருந்திருக்கும். அப்படி இருந்தவங்கெல்லாம் நீங்கள் வீட்டில் இருந்தே பெருமாளை தரிசனம் பண்ணும் சொர்க்கவாசலை பார்க்கணுங்கிறதுனால தான் மிகப்பெரிய கோவிலில் சொர்க்கவாசல் திறப்புடைய வீடியோ காட்சியை உங்களுக்கு டைரெக்டாக இந்த வீடியோவில் வந்து கொடுத்தேன். இதை பார்க்கும்போது நீங்கள் கோவிலுக்கு போன புண்ணியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன்.
உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா பெருமாளே போற்றி அப்படின்ட்டு ஒரு சின்ன கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட் மூலிமா உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்குவேன். அதை விட இந்த மந்திரத்தை நீங்கள் கமெண்ட் பண்ணுறதன் மூலிமா பெருமாளுடைய அனுக்கிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ இந்த வைகுண்ட ஏகாதசியுடைய கதையும் ஏன் இந்த ஒரு நாள் மட்டும் சொர்க்கவாசல் திறக்கப்படுது அப்படிங்கிற கதையையும் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த கதை தெரியாதவங்க வீடியோ பாருங்கள். எனக்கு ஆல்ரெடி கதை தெரியும் அப்படிங்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் போயிடலாம். கதை தெரியாது அப்படிங்கிறவங்க வீடியோ பாருங்கள், இன்ட்ரெஸ்டாக இருக்கும். மனிதர்களுடைய ஓராண்டு தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். அதன்படி மார்கழி மாதம் தேவர்களுக்கு விடியற்கால நேரம் ஆகும். இது மகாவிஷ்ணு அரி துயலிலிருந்து விழித்தெழக்கூடிய மாதம். ஆகவே தான் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி தனி சிறப்பு பெறுகிறது. அதே போல் மார்கழி மாதம் அதிகாலையில் இருந்து திருப்பாவை பாடி பெருமாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பின் தொடுபவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்கின்ற புராணங்கள் இருக்குது. அந்த நாளில் மகாவிஷ்ணுவை மட்டுமே மனதில் நினைத்து கொண்டு எதுவும் சாப்பிடாம இரவில் கண் விழித்து விரதம் இருப்பவர்களுக்கு சொர்க்கவாசலை திறந்து வைத்து கொண்டு காத்திருப்பார் பெருமாள் என்று சொல்லப்படுது. அதே போல் மாதத்திற்கு இரண்டு ஏகாதேசி என ஆண்டிற்கு இருபத்தி நாலு ஏகாதேசி விரதம் இருந்தாலும் மார்கழி மாதத்தில் இன்று வந்திருக்கக்கூடிய வளர்பிறையில ஏகாதேசி விரதம் வைகுண்ட ஏகாதேசி என்ற பெருமைக்குரியது. இந்த நாளில் தான் சொர்க்கவாசல் எனப்படக்கூடிய பரமபத வாசல் திறக்கப்படும். அதை தான் வீடியோவில் பார்த்தீங்க. வைகுண்ட ஏகாதேசி நாளில் மட்டும் இந்த சொர்க்கவாசல் திறப்பது ஏன் அப்படிங்கிறதையும் பிற நாளில் சொர்க்கவாசல் மூடி இருப்பது ஏன் அப்படிங்கிற கேள்விக்கான விடையை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த கதைக்கு வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். தீபாவளி, கந்தசஷ்டி என பண்டிகைகள் அசுர வதத்தை முன்னிலைப்படுத்தியே கொண்டாடப்படும். ஆனால் வைகுண்ட ஏகாதேசி பண்டிகை அப்படி ஒரு அசுரனை வதம் செய்த நாளாகத்தான் இருக்குது. அசுரன் முரணை அழிக்க விஷ்ணுவிடமிருந்து சக்தியாக அவதரித்தவள் ஏகாதேசி. அசுரனை அழித்த உன்னை வழிபடுபவர்களுக்கு வைகுண்ட பதவி அளிப்பேன் என்று வரமளித்தாரு பெருமாள். ஏகாதசி என்பதற்கு பதினோராம் நாள் என்பது பொருள். ஞானேந்திரங்கள் ஐந்து, கர்மேந்திரங்கள் ஐந்து, அதாவது வாக்கு, பாதம், பாணி, பாயு, உபத்தம், மனம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பதினொன்றையும் பெருமாளோடு ஐக்கியப்படுத்தி தியானம் இருப்பதே ஏகாதேசியுடைய தத்துவம். இப்படி உடலாலும் உள்ளத்தாலும் பெருமாளோடு ஒன்றி உபவேசம் இருப்பதையே ஏகாதேசி புண்ணிய தினம் நமக்கு வலியுறுத்துகிறது. அதே போல இரண்டு அசுரர்களை முன்னிட்டு தோன்றியது வைகுண்ட ஏகாதேசி. அதாவது இரண்டு அசுரர்களை முன்னிட்டு தோன்றியது தான் இந்த வைகுண்ட ஏகாதேசி.
முற்காலத்தில் பிரம்மாவுக்கு ஏற்பட்ட அகங்காரத்தை ஒடுக்க நினைத்த மகாவிஷ்ணு தன் காதுகள்ல இருந்து மது கைடவர்கள் என்ற இரண்டு அசுரர்களை வெளிப்பட செய்தார். அவர்கள் பிரம்மாவை கொல்ல முயன்ற போது அவர்களை தடுத்த மகாவிஷ்ணு பிரம்மாவை விட்டும்படிபடியும் அவர்கள் கேட்கக்கூடிய வரத்தை தருவதாகவும் கூறினார். அந்த அசுரர்கள் மகாவிஷ்ணுவிற்கு வேண்டுமானால் தங்கள் வரம் தருவதாக கூறினார். மகாவிஷ்ணுவும் தன்னால் அவர்கள் வதம் செய்யப்பட வேண்டும் என்ற வரத்தை கேட்டார். அசுரர்களானாலும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற நினைத்த அசுரர்கள் தங்களை சமாளித்து கொண்டு, பகவானே ஒரு விண்ணப்பம், தாங்கள் ஒரு மாதம் எங்களோடு யுத்தம் செய்ய வேண்டும், அதன் பிறகே நாங்கள் உங்களுடைய இதில் வந்து சரணடை வேண்டும் என்று வேண்டினார்கள். பகவானும் அப்படியே வரம் தந்தார். யுத்தத்தின் முடிவில் பகவான் அவர்களை வீழ்த்தினார். பகவானுடைய மகிமைகளை உணர்ந்த அசுரர்கள் பகவானுடைய பரமபதத்தில் தங்கள் நித்தியவாசம் செய்ய வேண்டும் என்ற வரத்தினர் கேட்டனர். மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி என்று பரமபதத்தின் வடக்கு வாசல், அதாவது சொர்க்க வாசல் திறந்து அதன் வழியாக அசுரர்களை பரமபதத்தில் சேர்த்து கொண்டார். அசுரர்கள் தங்கள் பெற்ற பேரின்பம் அனைவரும் பெற வேண்டும் என்று விரும்பி, பகவானே உங்கள் ஆலயங்களில் விக்கிரக வடிவில் பிரதிஷ்டை செய்து மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி என்று தாங்கள் எங்களுக்கு செய்த அனுக்கிரகத்தை ஒரு உற்சவமாக கடைபிடிக்க வேண்டும். அன்று ஆலயத்தின் சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளக்கூடிய தங்களை தரிசிப்பவர்களும் தங்களோடு சொர்க்கவாசல் வழியாக வெளியே வருபவர்கள் மோட்சம் அடைய வேண்டும் என்று வரம் கேட்டனர். பரம தாயானாக இருக்கக்கூடிய பெருமாள் வந்து அவங்க கேட்டபடியே வரம் அருளினார். இதன் பொருளையாக பெருமாள் ஆலயங்களில் இன்றும் மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசியில் சொர்க்கவாசல் திறக்கப்படுது. வைகுண்ட ஏகாதசி நாளில் மோட்சத்துக்கு வழிகாட்டுவது தான் இந்த சொர்க்கவாசல் திறப்புடைய அதிசயம். அந்த அதிசயத்தை தான் நீங்கள் இன்னைக்கு இந்த வீடியோவில் வீட்டில் இருந்து பார்த்தீங்க. என்ன ஒரு புண்ணியம் அப்படிங்கிறது இந்த ஒரு புராண கதன் மூலிமா நீங்கள் கண்டிப்பாக வந்து உணர்ந்திருப்பீங்க. உணர்ந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக பெருமாளே போற்றி அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அதிசயமான இதை வந்து எல்லாருமே தெரிஞ்சு பயன்பெறணும். அதனால் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த அதிசயத்தை வந்து பார்த்து பெருமாளுடைய அனுக்கிரகத்தை பெறட்டும். ஸோ இன்று அனைத்து பெருமாள் கோவில்கள்லையுமே இந்த சொர்க்கவாசல் திறப்பானது நடைபெற்றிருக்கும். சொர்க்கவாசல் திறப்பு மெயினாக ஸ்ரீரங்கத்தில், திருப்பதிலாம் ரொம்ப விசேஷம். ஏன்னா பெருமாள்லாம் இந்த இடத்துல ரொம்ப அதிகமாக வாசம் செய்கிறாங்க அப்படின்ட்டு இன்றளவும் நம்பப்பட்டுருக்கு. அதனால் இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப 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 விசேஷம். இந்த இடங்கள்ல நம்மளால் இப்போ கூட்ட நெரிசலில் போயெல்லாம் பார்த்துட்ருக்க முடியாது. ஆனால் நாம் வீட்டில் இருந்தே பார்க்கலாம். ஏன்னா இப்போலாம் டெக்னாலஜி அந்த மாதிரி இருக்குது. இந்த டெக்னாலஜி வளர்ந்ததுனால நிறைய பெரியவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ யூஸ்ஃபுல்லாக எல்லாருமே வந்து நாம் பயனடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த முக்கியமான தாள்களை வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். இந்த தாள்கள் மட்டும் இல்லை, இந்த முக்கியமான வீடியோவையும் பார்த்து புண்ணியம் அடையணுங்கிறதுனால தான் ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை கண்டிப்பாக அனைவரும் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் பெருமாளை போற்றி அப்படின்ட்டு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் வந்து இந்த அதிசயத்தை தெரிஞ்சு இந்த அதிசயத்தை பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.